கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை முப்பது உபாகமம் பத்தாவது வசனத்தின் பின்பகுதி. கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் சந்தோஷமாயிருந்தது போல உன்மேலும் உனக்கு நன்மை உண்டாக திரும்பவும் சந்தோஷமாயிருப்பார். Deuteronomy thirty ten nine. The Lord will again delight in you and make you prosperous just as He delighted in your ancestors என்று வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஜனங்களிடத்தில் விரும்புகிறது ஆண்டவரை மகிழ்விக்க, சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பது. எப்படி கர்த்தரை சந்தோஷப்படுத்த முடியும் என்பதற்கு ஆண்டவரே இங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அவர் முக்கியமாக அதை பேசுவது கீழ்ப்படிதலை பற்றி. அவருடைய கற்பனைகளையும் கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ளுகிற பொழுது அவர்கள் பிதாக்களுக்கு கொடுத்த அதே வார்த்தையை, அதே சந்தோஷத்தை பிதாக்கள் கொடுத்தது போல உங்களுக்கும் நான் நன்மை உண்டாக உங்கள் பேரிலே நான் சந்தோஷமாயிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தரை சந்தோஷப்படுத்துகிறது என்கிறது ஒருபுறம் இருந்தாலும், ஆண்டவர் அவர்களுக்கு நன்மையை வழங்குகிறதின் நிமித்தமாக ஆண்டவருடைய பிள்ளைகள் தன்னை மகிமைப்படுத்தி அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுகிறதிலே அவர் மகிழ்வு கொள்கிறார், சந்தோஷப்படுகிறார் என்கின்ற ஒரு செய்தியை இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.